ஓம் முருகா போற்றி. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல்மாறல். வேலும் மயிலும் சேவலும் துணை. இதனை 6 முறை ஓதவும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இந்த அடியை முதலில் 12 முறை ஓதவும். பின்வரும் ஒவ்வொரு அடியின் முடிவிலும் திரு என்ற இடத்தில் மேற்கண்ட முழு அடிகளையும் கூற வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். பணக்கை முகை படக்கரட மதத்த வளக் கஜக் கடவுள் பதைத்து இடும் நீ களத்து முளை தெறிக்க வர மாகும். சினத்த உணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தழைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துடிக்கும் அடி எவர்க் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை யாகும். தலத்தில் உள கணத் தொகுதி களைப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக் குறுகி வரைக் குகையை இடித்து வழி காணும். திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பறக்க அரை விசைத் ததிர ஓடும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒளிர்க்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறப்பை வீசும். தனித்து வழி நடக்கு மென திடத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அறு அடுத்து இரவு பகற்றுணைய தாகும். பசித் தழகை முசித் தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உறைத்த உதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப் படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும்.
பசித் தழகை முசித் தழுது முறைப் படுதல் ஒலித்த உணர் உறைத்த உதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப் படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒளிக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறப்பை வீசும். தனித்து வழி நடக்கு மெனத் திடத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணை யதாகும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக் குறுகி வரைக் குகையை இடித்து வழி காணும். திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிரை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அரை விசைத் ததிர ஓடும். துடிக்கும் அடி எவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை யாகும். தலத்தில் உள கணத் தொகுதி களைப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். பணக்கை முகைப் படக் கரட மதத்த வளக் கஜக் கடவுள் பதைத்து இடும் நீ களத்து முளை தெறிக்க வர மாகும். சினத்த உணர் எதிர்த்த ரெனக் களத்தில் வெகு குரைத் தழைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிக ராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிக ராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிக ராகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிக ராகும். தலத்தில் உள கணத் தொகுதி களைப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். துடிக்கும் அடி எவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை யாகும். சினத்த உணர் எதிர்த்த ரெனக் களத்தில் வெகு குரைத் தழைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். பணக்கை முகைப் படக் கரட மதத்த வளக் கஜக் கடவுள் பதைத்து இடும் நீ களத்து முளை தெறிக்க வர மாகும். தனித்து வழி நடக்கு மெனத் திடத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணை யதாகும்.
சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒளிக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறப்பை வீசும். திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அரை விசைத் ததிர ஓடும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக் குறுகி வரைக் குகையை இடித்து வழி காணும். சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப் படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும். பசித் தலகை முசித் தழுது முரைப் படுதல் ஒலித்த உணர் உரைத்த உதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப் படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும். பசித் தலகை முசித் தழுது முரைப் படுதல் ஒலித்த உணர் உரைத்த உதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்ப மொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திசைக் கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அரை விசைத் ததிர ஓடும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக் குறுகி வரைக் குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் என திடத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அறு அடுத்திரவு பகற்றுணைய தாகும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒளிக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறப்பை வீசும். சினத்த உணர் எதிர்த்த ரண களத்தில் வெகு குரைத் தழைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். பணக்கை முகை படக்க ரண மதத்த வலக் கஜக் கடவுள் பதைத்து இடும் நீ களத்து முளை தெறிக்க வர மாகும். தலத்தில் உள கணத் தொகுதி களைப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். துடிக்கும் அடி எவர்க் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை யாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிக ராகும்.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. முடிவிலும் இந்த அடியை 12 முறை ஓதவும். சக்தி வாய்ந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை முழுமையாக பாராயணம் செய்து வாழ்வில் வெற்றி பெறுவோம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.